மக்களே வருது பாருங்க, இந்த ட்ரெயினில் நம்ம ஊர்லேருந்து திண்டுக்கல், பழனி, பொள்ளாச்சி, கோயம்புத்தூர் நீங்கள் எங்கே வேணால் போகலாம். இந்த வண்டியில் ஏறினீங்கன்னா நம்மளை த்ரூவாக கொண்டு போவோம். எங்கெங்கே எத்தனை மணிக்கு ஏறலான்னு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. மக்களே, ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த வண்டி வாரத்தில் ஒரு நாள் மட்டும்தான் போகும், அதுவும் வெள்ளிக்கிழமை மட்டும்தான். இந்த வண்டி தாம்பரத்துல இருந்து தான் கிளம்பும். நீங்கள் தாம்பரத்தில் ஏற போகிறீங்கன்னா ஈவினிங் ஆறு மணிக்கு ஏறலாம். மேல்மருவத்தூர் திண்டிவனம் வழியாக விழுப்புரத்தில் எட்டு பதினஞ்சுக்கு வந்துடும் நைட்டு போல். நீங்கள் விழுப்புரத்தில் ஏறலாம். ஒருவேளை நம்ம பண்ருட்டியில் ஏற போகிறீங்கன்னா நைட்டு எட்டு நாற்பதுக்கு வரும், நம்ம ஊர்லேயும் ஏறிக்கலாம். நீங்கள் கடலூர் திருப்பாப்புலியூரில் ஏற போகிறீங்கன்னா நைட்டு ஒம்பது மணிக்கு அங்கே வரும், அங்கேயும் ஏறிக்கலாம். நீங்கள் நம்ம சிதம்பரத்தில் ஏற போகிறீங்கன்னா நைட்டு ஒம்பது நாற்பதுக்கு வரும், நீங்கள் அங்கேயும் ஏறிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த வண்டி நைட்டு ஃபுல்லாக ட்ராவல் பண்ணும். என்னென்ன ஊர் வழியாக போகும்னு சொல்கிறேன். மயிலாடுதுறை, கும்பகோணம், தஞ்சாவூர், திருச்சி, திண்டுக்கல், பழனி, பொள்ளாச்சி வழியாக நம்மளை கோயம்புத்தூருக்கு காலையில் எட்டு மணிக்கு கொண்டு போய் விட்டுரும். இதில் நீங்கள் என்ன ஊருக்கு ட்ராவல் பண்ண போகிறீங்களோ அதை நோட் பண்ணி நீங்கள் ட்ராவல் பண்ணுங்கள். இந்த வண்டி வாரத்தில் ஒரு நாள் மட்டும்தான் போகும், அதை முக்கியமாக பார்த்துக்கோங்க. ட்ரெயின் டீட்டெயில் நான் கொடுத்துட்றேன், நீங்கள் ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணாலும் மற்ற டீட்டெயில் வேணுனாலும் பார்த்துக்கோங்க. மறக்காமல் வீடியோவை ஷேர் பண்ணி விட்ருங்க. நம்ம ஊருக்காரங்க வீக்கெண்டில் ஊர் சுற்ற போனாலும் இல்லை ஊருக்கு போய் வர்றதுனாலும் இந்த ட்ரெயினை பயன்படுத்துவாங்க. மறக்காமல் ஷேர் பண்ணி விட்டுருங்க.